ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் மோசமான சில விஷயங்கள் நடந்தது. ஆனாலும் நீ அப்பொழுது கூட உன்னுடைய வாழ்க்கையில் நான் அனைத்தையும் விடப்போகிறேன் என்பதையெல்லாம் சொல்லவே இல்லை. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நான் பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் என்று கூறிய பிறகும் எதற்காக நீ பயப்படுகிறாய்? எவ்விதத்திலேயும் பயப்படாதே. உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் யோகத்தை மட்டுமே கொடுப்பேன். நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு காரியத்திலேயும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நான் தருவேன். நீங்கள் எல்லா விஷயத்தை போட்டும் பயந்து கொண்டு இருந்தால் இந்த உலகத்தில் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் தானாக செய்ய முடியாது. அதனால்தான் நான் எப்பொழுதும் உங்களிடம் சொல்லிக்கொண்டே இருப்பேன், எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும். எல்லாம் ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் யோகமாகும் என்று. இந்த வாராகி உன்னை நிச்சயமாக உயர்த்துவேன். எக்காலத்திலேயும் உன்னை கைவிட மாட்டேன். இன்றைய சூழ்நிலைகள் உனக்கு பயமாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள்தான் உன் வாழ்க்கை மாறப்போவதை பார்த்து வியப்பாய். வாராகி வாராகி வாராகி, என்னாலும் வாராகிதான் உனக்கு. இந்த வாராகி உன்னை கவலைப்படுத்த மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு நாளும் குறையாக எனக்கு நல்லது செய்வேன் என்றீர்கள், ஆனால் எனக்கு குறையை வைத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு விஷயத்தை எல்லாம் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் செய்ய மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உன்னை நான் காத்து வழி நடத்துவேன். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய குழப்பங்கள் எதுவுமே உனக்கு தேவை அல்ல. என்னதான் உனக்கு தேவைப்பட்டாலும் அதை எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல் நீ என்னிடம் தாராளமாக ஒவ்வொன்றையும் கேட்டு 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 பெற்றுக்கொள்ளலாம். நீ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளைதான். அதாவது நீ நினைக்கலாம் உனக்கு ஒரு தாய் தந்தை குடும்பம் என்று இருக்கிறது என்று. ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வைத்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளை நீ என்பதுதான். என்னுடைய பிள்ளை என்றுமே நீ என்பதுதான். கண்டிப்பாக உன்னை நான் காப்பேன், உன்னை நான் வழி நடத்துவேன், உன்னை நான் பெரிய அளவுக்கு ஒரு செல்வந்தராக மாற்றுவேன். செல்வாக்கு நிறைந்த பிள்ளையாக உன்னை நான் கொண்டு வருவேன். இன்றைய இருக்கும் காலத்தில் நீ அனைத்தையும் பார்த்து பயப்படலாம். ஆனால் இனி பயம் அல்ல, வெற்றிதான் அம்மா. யோசிக்க ஒன்றும் அல்ல, எல்லாம் நல்லதுதான். காலங்களையும் நேரங்களையும் சரியாக ஞாபகம் வைத்துக்கொள். நடக்க வேண்டிய அனைத்தும் நிச்சயமாக யோகமாகவே நடந்திடும். இந்த வாராகி என்றும் செழிப்புகளை மட்டுமே கொடுப்பாள். இந்த வாராகி என்றுமே யோகத்தை மட்டுமே உங்களுக்கு பரிசாக கொடுப்பாள். எப்ப பார்த்தாலும் அழுவதை மட்டுமே ஒரு வேலையாக வைத்தில்லாமல் நிறைய சந்தோஷம் நடக்கப் போகிறது, யோகமும் நமக்கு நடக்கும் என்றே நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் வெற்றிகள் வந்து சேரும் என்பதை சந்தோஷமாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதியாகவும் இந்த வாராகி சொல்கிறேன். வாராகி கோபக்காரி என்கின்றீர்கள். ஆனால் வாராகி எப்பொழுது கோபப்படுவேன்? என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து வரும் பொழுதும், என் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுதும், என் பிள்ளைகளுக்கு இன்னொருவன் தவறுகளை செய்யும் பொழுதும் தான். மற்றபடி நான் அமைதியானவள் தான். நான் வெற்றியை கொடுப்பவள் தான். நீங்கள் பொறுமையோடு இருந்தால் இங்கு அனைத்தையும் உங்களால் பெற முடியும். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் நான் உங்களை ஒவ்வொரு இடத்திலும் இருந்து காக்கிறேன், வழி நடத்துகிறேன். இன்பம் என்ற ஒன்றை பரிசாக வழங்குகிறேன். என்னுடைய பரிசு எப்படி இருக்கும் என்பது தெரியும் தானே? நிலையானதாக இருக்கும், உங்களுக்கு தேவையானதாக இருக்கும், எல்லா விஷயத்திலேயும் உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்கும். நல்லது செய்வேன், உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களும் நல்லது செய்யுங்கள், அற்புதம் நடக்கும். என்றும் தெய்வம் உங்களோடு இருக்கும். ஜெய் வாராகி.